මෝඩයා. CS කරලා ඉන්න කෙනා මෝඩයාද උඹ මෝඩයාද?
தென்னிலங்கையில் வீதியில் இறங்கி அட்டகாசம் போட்ட archuna எம்பி மோடையா என கூறியதால் கோபமான நபர், பின்னர் நடந்த விபரீதம். கிளிநொச்சியில் சற்று முன் கடும் பரபரப்பு. கனகபுரம் மாவீர துயிலும் இல்லத்தில் குவிந்த மக்கள், அவசரமாக வரவழைக்கப்பட்ட போலீசார். sritharan எம்பிக்கு பயண தடை, விமான நிலையத்தில் கடும் விசாரணை, திடீரென்று இறுகிய அனுரவின் பிடி. 100 ரயில் நிலையங்களில் clean srilanka திட்டம், தேய்த்து கழுவப்படும் ரயில்கள், வெளியான காணொளிகள். நடத்துனரை பேருந்தை செலுத்தியுள்ளார். இன்று நாட்டை உலுக்கிய passara விபத்து, விசாரணைகளில் அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. அடுத்த வாரம் நாட்டை விட்டு வெளியேறி சீனா செல்கிறார் ஜனாதிபதி anura. ஞானசார தேரர் வைத்தியசாலையில் அனுமதி, பெரும் பேசு பொருளாகும் விவகாரம். கனிமொழியை சந்தித்த சாணக்கியன் மற்றும் சுமந்திரன். நாடாளுமன்ற உறுப்பினர் archuna தொடர்பான காணொலி ஒன்று வைரலாகி பரவி வருகிறது. தென்னிலங்கையின் ஒரு பகுதியில் வாகனத்தினை செலுத்தியமை தொடர்பாக மாற்று மொழி பேசும் நபர் ஒருவருடன் காரசாரமான உரையாடல் மேற்கொள்ளும் காணொலி இவ்வாறு வெளியாகியுள்ளது. குறித்த காணொலி தென்னிலங்கை வாசியால் ரெக்கார்ட் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாக கூறப்படுகிறது. கனகபுரம் மாவீர துயிலுமில்லத்தை நிர்வகிப்பது யார் என்ற சர்ச்சையில் அமைதியின்மை எழுந்த நிலையில் போலீசார் தலையீடு செய்து அமைதியை ஏற்படுத்தியுள்ளனர். கிளிநொச்சி கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை ஏற்பதற்காக மாவீரர் போராளிகள் குடும்பநலன் காப்பக தரப்புகள் முனைந்த பொழுது குறித்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. கனகபுரம் மாவீரர் துயிலுமில்லம் நினைவேந்தலுக்காக 2016ஆம் ஆண்டு அனுமதிக்கப்பட்டது. இதன் பொழுது பிரதான சுடரை நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். sritharan ஏற்றி மாவீர குடும்பங்களுக்கு சுடரேற்றி அஞ்சலிக்கப்பட்டது. இந்நிலையில் தொடர்ந்து 9 ஆண்டுகளாக அஞ்சலிக்கப்பட்டு வருகிறது. பல்லாயிரம் மக்கள் திரண்டு அஞ்சலிக்கும் குறித்த மாவீர துயிலுமில்லம் சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் கடந்த வருடம் பிரதான சுடர் ஏற்றுவதில் முரண்பட்டு காரணமாக குறித்த துயிலுமில்ல நிர்வகிப்பு தொடர்பில் சர்ச்சை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு மாவீர துயிலுமில்லங்கள் பொதுமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. இன்று கனகபுரம் மாவீர துயிலுமில்லத்தின் நிர்வாகத் தெரிவை நடத்த அழைப்பு விடுத்தனர். இந்நிலையில் குறித்த பகுதிக்கு சென்றவர்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு தற்போதுள்ள நிர்வகிக்கும் தரப்பே தொடர்ந்து செயற்பட வேண்டும் என வலியுறுத்தினர். இந்நிலையில் குறித்த பகுதியில் அமைதியின்மை ஏற்பட்டது. மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் அந்த அமைப்பின் அழைப்பில் சென்ற மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பகுதியில் அமைதியின்மை தொடர்ந்த நிலையில் கிளிநொச்சி போலீசார் அங்கு சென்றனர். அப்பகுதியில் கூட்டமாக நிற்க வேண்டாம் என்றும் பிரச்சனைகள் இருப்பின் போலீசில் முறைப்பாடு செய்யுமாறு தெரிவித்து மக்களை வெளியேற்றியுள்ளனர். படிப்படியாக அங்கிருந்த மக்களை வெளியேற்றிய போலீசார் அமைதியின்மையை கட்டுப்படுத்தினர். இதேவேளை குறித்த துயிலுமில்ல வளாகத்துக்குள் அத்துமீறி செல்ல வேண்டாம் என்ற அறிவித்தலை கரைச்சி பிரதேச சபையினர் ஒட்டியிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. குறித்த விடயம் தொடர்பில் முன்னாள் கரைச்சி பிரதேச சபை உறுப்பினர் சுப்பையா குறிப்பிடுகையில், மக்களின் நினைவேந்தலை தடுக்கும் வகையிலும் நிகழ்ச்சி நிரல் ஒன்றின் அடிப்படையிலும் மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பு செயற்படுவதாக தெரிவித்தார். அதற்கு ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இதுவரை நடந்த நடைமுறைகளை பின்பற்றப்பட்டு நினைவேந்தல்கள் நடைபெறும். மக்கள் தெரிவாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாவீரர் போராளிகள் குடும்ப நலன் காப்பகம் எனும் அமைப்பின் தலைவர் பார்த்தீபன் தெரிவிக்கையில், மக்கள் மேம்படுத்தப்பட்ட நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம் என்று ஸ்ரீதரனுடன் தொடர்புடைய சிலர் அங்கு குழப்பங்களை ஏற்படுத்தினர். நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசினர். தொடர்ந்து ஸ்ரீதரனின் அரசியலுக்குள் துயிலுமில்லங்களை அனுமதிக்க முடியாது. sritharan தனது வாக்குக்காக கனகபுரம், முழங்காவில், தீராவில், சாட்டி ஆகிய துயிலுமில்லங்களை பயன்படுத்தி வருகிறார். அரசியலுக்குள் சிக்கியுள்ள துயிலுமில்லங்களை மக்கள் மயப்படுத்த வேண்டும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுக்க உள்ளோம் என தெரிவிக்கப்பட்டது. மாவீர துயிலுமில்லங்களை அரசியல் மயப்படுத்தி முன்னாள் போராளிகளுக்குள் முரண்பாடுகள் ஏற்படுத்துவது தொடர்பில் பலரும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் நீண்ட நேர விசாரணை செய்யப்பட்டதாக தகவல் வெளியானது. நேற்றைய தினம் மாலை 6:30 மணியளவில் இந்திய பயணத்துக்காய் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு சென்ற போதே நாடாளுமன்ற உறுப்பினர் sritharan இவ்வாறு விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சென்னை நந்தம்பாக்கத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ள அயலக தமிழர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் பொருட்டு இந்தியாவுக்கு செல்ல விமான நிலையம் சென்றார். இதன்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பயங்கரவாத குற்றத்தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவினரிடம் அவரை ஒப்படைக்குமாறு தமக்கு பணிக்கப்பட்டுள்ளதாகவும் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் குறித்த பயணத்துக்கு அனுமதிக்க முடியாது என்ற அடிப்படையில் நடைபெற்ற நீண்ட நேர விசாரணையின் போது இந்திய பயணத்துக்காக வருகை தந்த முன்னாள் அமைச்சர் ரவுப் ஹக்கீம் மற்றும் பல்வேறு பிரயத்தனங்களை அவர் முன்னெடுத்ததன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் sritharan இந்தியா செல்ல அனுமதிக்கப்பட்டார். புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நாடளாவிய ரீதியில் தெரிவு செய்யப்பட்ட 100 ரயில் நிலையங்களின் வசதிகளை மேம்படுத்தி பயணிகளுக்கு கவர்ச்சிகரமான இடங்களாக மாற்ற ரயில்வே திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. இந்நிகழ்ச்சி திட்டத்தின் முதலாவது கட்டத்தின் கீழ் மேம்படுத்துவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட 100 ரயில் நிலையங்கள் பற்றிய தகவல்கள் ஏற்கனவே அமைச்சகத்துக்கு அனுப்பப்பட்டதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது clean srilanka திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான பயணிகள் அடிக்கடி வந்து செல்லும் ரயில் நிலையங்களில் தேநீர் மற்றும் பிற இனிப்பு பானங்களை வாங்குவதற்கான விற்பனை இயந்திரங்களை நிறுவுவது தொடர்பில் தொடர்புடைய நிறுவனங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த ரயில் நிலையங்களில் உள்ள பயணிகள் ஓய்வறைகளில் வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு மேலும் கையடக்க தொலைபேசிகள் மற்றும் மடிக்கணினிகளை சார்ஜ் செய்வதற்கான வசதிகளை வழங்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. ரயில் நிலையங்களில் டிஜிட்டல் முறைமை மூலம் பயணிகளுக்கு ரயில்கள் பற்றிய தகவல்களை வழங்குவதிலும் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது.
கொழும்பிலிருந்து பசறை நோக்கி சென்று கொண்டிருந்த தனியார் பேருந்தொன்று பசறை 10ஆம் கட்டை பகுதியில் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதில் ஐவர் படுகாயமடைந்த நிலையில் பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த விபத்தின் போது பேருந்தை நடத்துனரை செலுத்தியதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நாட்டில் ஆங்காங்கே மோசமான விபத்துக்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இவ்வாறு பொறுப்பற்று சாரதிகளும் நடத்துனர்களும் நடந்து கொள்வதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தின் பொழுது 6 வயது சிறுவர் உட்பட ஐவர் படுகாயமடைந்து பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்தனர். படல்கும்பறை பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய தாயும் 6 வயதுடைய மகனும் எல்டப் மற்றும் கோணக்கலை பசறை டெமேரியா பகுதியைச் சேர்ந்த 27, 38, 48 வயதுடையவர்கள் இவ்வாறு காயமடைந்து பசறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து விபத்து இடம்பெறும் போது பேருந்தில் சுமார் 15க்கும் மேற்பட்டோர் பயணித்ததாகவும் ஏனையோருக்கு காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்வார் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி சீன பிரதமர் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழுவின் தலைவர் ஆகியோரை சந்திக்க உள்ளார். ஜனாதிபதி anurakumara திசாநாயக்கவின் இந்த பயணம் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடத்தை ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியானது. இஸ்லாமிய மதத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஞானசார தேரருக்கு கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் 9 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு சுகயீனம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது சிறைச்சாலை வைத்தியசாலையில் கலகொட அத்தி ஞானசார தேரர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் எத்திசையும் தமிழணங்கே என்கின்ற தலைப்பில் இடம்பெறும் உலக புலம்பெயர் தமிழர்கள் தின நிகழ்வில் தமிழக அரசின் அழைப்பின் பேரில் கலந்து கொள்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், சிவஞானம் sritharan மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஆகியோர் தமிழ்நாட்டுக்கு சென்றுள்ளனர். சென்னைக்கு சென்றுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran ஆகியோர் இந்திய பாராளுமன்றில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கனிமொழியை சந்தித்துள்ளனர்.
වීඩියෝ දාන්න.
ඔළුව නැත්තේ මේන් රෝඩ් එක රිවර්ස් කරන්න පුළුවන්.
ඔයා වාහනේ යනවා දැක්කම මොකටද දැම්මේ මේන් රෝඩ් එක? ඔය ලයිට් එක නෙමෙයි.
රජ වාහනයක්ද?
මට අදාළ නෑ. ඔයා මට අදාළ නෑ.
රිවර්ස් කරනවා.
ඔයා ගන්නවා නම් ගන්න, නැත්නම් නිකන් මට මොකද? හරි යන්න.
අනේ මේ කෑම දාන්න මං කාලා තමයි වාහනේ කන්නේ. හැබැයි මං අත කන්නේ හැබැයි.
ඒක ඔයාගේ වැඩ, මට අදාළ නෑ. තව වාහනේ යන්න එපා. මම විතර නෙවෙයි.
පාර්ලිමේන්තු වරුව කචල් දාන
වෙන්න පුළුවන් මම ඇමති වුණත් මට මොකෝ?
නෑ ඒක තමයි. ඔයා දන්න හැමදාම කචල්ල දාගන්නේ අර මේ පාර්ලිමේන්තු ගජේන්ද්‍ර මොකද්ද
කියන්නේ? මේ ඔව් මූට. පිස්සුනේ.
ඔයාට
හරි හරි ඔයාට කරන්න පුළුවන් දෙයක් කියන්න. මගේ වාහනේ එතන, ඔයාගේ වාහනේ එතන. තව වාහන ගන්න නෙවෙයි. ඒක මට අදාළ නෑ.
ඉල්ල
කඩේට මට ඒක අදාළ නෑ. මම ගන්න නෑ. ඔයා මනුස්සකමට
නෑ මේ
ඒ බූරුවා කියලා මේ කුණුහරුප කතා කරලා මොන කොහෙද මනුස්සකම?
කුණුහරුප කතා කරන්නේ කිව්වේ? කවුද කුණුහරුප කතා කරන්නේ?
මෝඩයා.
මෝඩයා මමද ඔයද?
යකෝ මේ MBBS කරලා ඉන්න කෙනා මෝඩයාද උඹ මෝඩයාද?
කවුද මොනවද
මෝඩයා.
යන්න.
අනේ මේ වාහනේ චුට්ටක් ගන්න ඔයාට.
මේකත් ගන්න බෑ. ඒකට කවුද කියලා දන්නව ඈ? ඈ? කරන්න ඕන. මට පොඩ්ඩක් රිවර්ස් කරලා මේ පැත්තට දාගන්නකෝ.
ඔව් ඒක තමයි මම ට්‍රයි කරා.
උන්ගේ පූර්ව පලින් යවපු එකට ඔක්කොට එඩිය ප්‍රශ්න.
ඔයාට දැන් මේ වාහනේ චුට්ටක්
ඔයාට අදාළ
14 வருஷம் கோமாவில்.
அது
பைத்தியக்கார மாதிரி ஆகிக்கொண்டிருக்கிறார்.
அதே மாதிரி உங்களுக்கு
அவங்க
சம்பந்தம்
ஆமியோட காட்டி இருக்கணும். இங்க வந்து எங்களோட காட்டக்கூடாது.
அரசியல் கட்சி, அரசியல்.
ஜனாதிபதி வேட்பாளர் ஏறி மேடமாடா காய்ச்சவர் இவர். ஜனாதிபதி வேட்பாளருக்கு ஏறி ஏறி மேடமாடியா கலைச்சவர் இவர். இவர் அரசியல் கட்சி வெளியே காட்டுறதா நாங்க? மேடமாடியா ஏறி இந்த அரசியல் ஜனாதிபதி எலெக்ஷனுக்கு மேடமாடியா காய்ச்சவர் இவர். இப்ப அரசியல் ஒரு சிறப்புரிமை தான் நாங்க எங்களை விடலாம் உங்களுக்கு.
கணக்கு கொடுக்குறீங்களா மற்ற பாருங்க, அந்த வேந்தன் நீங்க கேளுங்க. அந்த எனக்கு என்ன சொன்னாங்க?
இல்ல கணக்கு என்ன பிரச்சனைடா?
அந்த அவர் கணக்கு நீங்க கொடுக்குறீங்க இல்லையா? அதே மாதிரி நீங்க கேளுங்க.
கணக்கு வந்து 6000 பில் நம்பர் போட்டு சொல்றேன்.
விலங்காவில் தொழிலும் இல்லை, விலங்காவில் தொழிலும் இல்லை, விலங்காவில் தொழிலும் இல்லை. உபதலைவராக இருக்கிறவருக்கு என்ன நடக்குன்னு தெரியாது.
ஆனா என்ன பிரச்சனை?
கதைச்சு கொண்டு
அப்படி இல்ல, கணக்கு வழக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அது கூட பிரச்சனை இல்லை, அது கூட பிரச்சனை இல்லை, அது கூட பிரச்சனை இல்லை.
அது போல நான் 2 வருஷமா இருக்கேன். கணக்கு இல்ல, கணக்கு வழக்கெல்லாம் பற்றி கேட்கக்கூடாது.
இந்த அம்மாவுக்கு அவமதிச்சதுக்கு இந்த நிர்வாகம் தான் பொறுப்பு.
அரசியல் ஆகினீங்க நீங்க. நீங்க சொல்றீங்க.
அந்த ஒரு சிறப்புரிமை இருக்கிறான். இந்த துயிலுமில்லம் இயங்கும். அது ஆறாலே மறைக்கிறார். ஒரு சிறப்புரிமை பார்லிமெண்ட்ல ஆறு வரணுமோ அந்த சிறப்புரிமைக்கு கிளை இந்த துயிலுமில்லம் இயங்கும். ஆறாலே மறைக்கிறார். அந்த சிறப்புரிமை கட்டாயம் இருக்கணும். உங்களை நம்பி என்ன பின்னுக்கு வர்றது பின்னுக்கு வரலாம், பின்னுக்கு இருக்கலாமே ஒழிய அவர் அவர்
அது சிறப்புரிமைக்கு பின்னுக்கு எந்த துயிலும் இல்லை. ஒவ்வொரு துயிலும் ஒவ்வொரு பார்லிமெண்ட் இயங்கும். அது ஆறாலே மறைக்க ஒரு நேரம் ஒன்றும்
இந்த துயிலுமில்லமானது நான் சின்னையா சுப்பையா, கோணாவில் முன்னாள் பிரதேச மெம்பராக இருந்தேன், இப்போ மெம்பராக இல்லை.
நீங்கள் யாருன்றதையும் சொல்லுங்கள்.
ஆனபடியாக இந்த துயிலுமில்லம் 2016ஆம் ஆண்டு கூடி இந்த துயிலுமில்லத்தை கடவுள் கோயிலை விட மேலதிகமாக நியமித்து இந்த துயிலுமில்லத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த நிர்வாக தெரிவுன்றது எப்பொழுதும் நடப்பது உண்மை. அது எப்படி நடக்கிறதுன்னு கேட்டால், பிரதேச சபைக்கு ஆளுமைக்கு உள்பட்ட காணி தான் இந்த காணி. அவர்களையும் கொண்டு இங்கே நிர்வாகத்தை மக்களை கூப்பிட்டு ஒரு நிர்வாகம் தெரிவு செய்வோம். அந்த நிர்வாகம் உண்மையிலே நேர்மையும் நம்பிக்கையுமாக செய்து கொண்டு வந்தது. இத்தனை வருடமாக ஒருவரும் இந்த பிரச்சனைக்கு இங்கே வரவும் இல்லை, இவர்கள் பார்க்கவும் இல்லை. இப்பொழுது என்னென்று கேட்டால், இவ்வளவு நாளும் போராளிகள் குடும்பங்கள், போராளிகள் நலங்காப்பும் என்ற பேரில் போராளிகள் வச்சு இறந்த மாவீரர்களை வச்சு ஜீவித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு ஒரு எண்ணம் வந்துட்டு இது பெருந்தள்ளலான இது இருக்குது, ஆனபடியால் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தை கையெடுத்தால் நியாயமான காசுகள் பெறலாம் என்ற நோக்கத்தோடு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டால், இந்த துயிலும் இல்லத்தையும் தாங்கள் பொறுப்படுத்தி நடத்தலாம் என்று வந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வர்றதுக்கு நாங்கள் தடையில்லை, நாங்கள் இங்கே ஒரு களவு எடுக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யவும் இல்லை. அவர்கள் கணக்கு கேட்கிறார்கள். கணக்கு பொதுவாக ஒவ்வொரு வருடமும் முடிந்த பிறகு நாங்கள் இந்த கணக்குகளை எழுதி ஓட்டுறது. ஆனால் இதில் மேலதிகமாக வர்ற காசுகளையும் எழுதி ஓட்டவும் அது யாரும் வந்து தர்றதும் இல்லை, போகிறதும் இல்லை. அது யாரோ வாங்கி தான் நாங்கள் செலவழிக்கிறோம். இதுக்கு வெளிநாட்டு எந்த ஒரு உதவியும் இந்த துயிலும் இல்லத்துக்கு கிடைப்பதில்லை நேரடியாக. ஆகவே இந்த துயிலும் இல்லத்தை இவ்வளவு காலமும் நாங்கள் செம்மையாகவே நடத்தி கொண்டு வருகிறோம். ஆகவே இதை குழப்பம் விளைவிக்க வேணும், அடுத்தவர்களை இந்த மாவீரர்களை கொச்சைப்படுத்துவதற்காக இந்த போராளிகள் நலங்காப்போம் என்று சொல்லிக்கொண்டு எல்லா போராளிகளும் சொல்ல இல்லை, நியாயமான நீதியான போராளிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த போராட்டம் என்ன வலிமை என்று தெரியும், வலிமை என்று தெரியும். அவர்கள் அந்த நேரத்திலேயே வெள்ளை சேட்டும் நல்ல சேட்டுகளும் அணிந்து கொண்டு ஒரு சிறு போராட்டத்துக்கு போய் அவர்கள் அங்கத்தை இழந்தவுடனே நாங்கள் பெரிதென்று நினைத்து கொண்டு இப்பொழுது மக்களையும் ஏமாற்றி விட்டு இப்போ துயிலும் இல்லத்துக்குள் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து மக்களே, நீங்கள் மாவீரர் குடும்பம், போராளிகள் குடும்பம் இருந்து இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மாவீரர் குடும்பங்கள் நீங்களே எல்லாரும் வந்து நின்று தான் செய்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் எங்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சில பிரச்சனைகள் வரும். ஒரு பெரிய இவ்வளோ பெரிய திரளை செய்கிற நேரம் சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதையும் நாங்கள் கண்காணித்து தான் செய்து கொண்டு வருகிறோம். தயவு செய்து இனிமேலாவது இந்த பிரதேச நீங்கள் தெரிவு செய்ய வேணுமா என்றால் அது பிரதேச ஆளுமைக்குள்ள தான் அந்த காணி இருக்கிறது. அவர்களோடும் தொடர்பு கொண்டு பாருங்கள். ஒரு புனிதமான இடத்தில் உண்மையிலே இந்த காவல்துறையில நாங்கள் மெச்ச வேணும். இங்கே இது புனிதமான சேவை நடந்து கொண்டிருந்த நேரம் கூடி அவர்கள் இந்த இடத்துக்கு வர இல்லை. இவர்கள் இவ்வளவு மக்கள் வந்தார்கள், அவர்கள் பாதுகாப்பு மட்டும் கொடுத்தார்கள். இன்றைக்கு ஒரு இப்படி வந்து நீங்கள் எல்லாம் வந்து குழப்படியை உண்டாக்க அவர்கள் வந்து பிரித்து விட்டு போகிறார்கள். அவர்கள் நினைச்சால் கோர்ட்டில் போட்டு உங்களுக்கு வழக்கு போட சொல்லியிருக்கார்கள். வழக்கு போட்டால் கோர்ட்டில் போட்டு துயிலும் இல்லத்தை பூட்டிடுவார்கள். அதை விரும்புகிறீர்களா நீங்கள்? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் போராளிகளாக இருக்கலாம், நல விரும்பிகளாக இருக்கலாம், இல்லாட்டி போராளி நலங்காப்பமாக இருக்கலாம். நீங்கள் இந்த துயிலும் இல்லத்தை மூடுவதற்கு நீங்கள் எத்தனிக்கிறீர்களா? தயவு செய்து நீங்கள் எங்களோடு நீங்கள் சேர்ந்து பயணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு கணக்கு பிரச்சனைனா இப்போ கணக்கு பிரச்சனை மாதிரி அடே கணக்கு பிரச்சனையை உங்கள்கிட்ட கேட்கிறனாலும் பொதுமக்களுக்கு தான் காசு வாங்குறீர்கள், உங்கள்கிட்டையும் கேட்கணும். நீங்களும் பொதுவாக உங்களோட கணக்குகளை எழுதி ஓட்டுங்கள், நாங்கள் எங்களோட கணக்குகளை எழுதி ஓட்டுறோம். இங்கேருந்து வர்ற ஒரு போராளியோ இல்லை இங்கே வந்து புனிதமாக வேலை செய்கிறவரோ யாருமே இங்கே சம்பளம் எடுக்கிறதில்லை. இங்கே தியாகின்ற ஒரு போராளி இருக்கார். அவர் அந்த நேரமும் இதுக்குள்ளேயே இருந்து தான் வளர்ந்தவர். இப்போவும் என்னென்று கேட்டால் அவர் முழு நேர பொறுப்பையும் இங்கே செய்து அவர் தான் முழு நேரமும் இங்கே நிற்கிறார். அவர் உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்ட நிலையிலும் தன் பிள்ளைகளை படிக்க வைக்கிற நிலையிலும் அதையும் பார்க்காமல் அதுகளை பார்த்து செய்யுங்கள். இந்த மாவீரர் குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது, சாப்பாடு இல்லாமல் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் பின்தங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை செய்து கொடுத்து போராளிகளும் மாவீரர் குடும்பங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.
මෝඩයා. GPS කරලා ඉන්න කෙනා මෝඩයාද ඔබ මෝඩයාද?
தென்னிலங்கையில் வீதியில் இறங்கி அட்டகாசம் போட்ட archuna எம்பி மோடையா என கூறியதால் கோபமான நபர், பின்னர் நடந்த விபரீதம். கிளிநொச்சியில் சற்று முன் கடும் பரபரப்பு. கனகபுரம் மாவீர துயிலும் இல்லத்தில் குவிந்த மக்கள், அவசரமாக வரவழைக்கப்பட்ட போலீசார். sritharan எம்பிக்கு பயண தடை, விமான நிலையத்தில் கடும் விசாரணை, திடீரென்று இறுகிய அனுரவின் பிடி. 100 ரயில் நிலையங்களில் clean srilanka திட்டம், தேய்த்து கழுவப்படும் ரயில்கள், வெளியான காணொளிகள். நடத்துனரே பேருந்தை செலுத்தியுள்ளார். இன்று நாட்டை உலுக்கிய passara விபத்து, விசாரணைகளில் அதிர்ச்சி தகவல்கள் கசிவு. அடுத்த வாரம் நாட்டை விட்டு வெளியேறி சீனா செல்கிறார் ஜனாதிபதி anura. ஞானசார தேரர் வைத்தியசாலையில் அனுமதி, பெரும் பேசு பொருளாகும் விவகாரம். கனிமொழியை சந்தித்த சாணக்கியன் மற்றும் சுமந்திரன்.